Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியன்று ஆடிப்பெருக்கு தினம் வருகிறது. அந்த ஆடிப்பெருக்கு தினத்தை நதிக்கரைகளில் கொண்டாடுவது எதற்காக அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பெருக்கன்று ஊரில் உள்ள அனைவரும் நதிக்கரைக்கு வந்து தங்கள் குடும்பத்தினர் உறவினர்களுடன் சேர்ந்து அனைத்து உயிர்களின் வாழ்விற்கு ஆதாரமான தண்ணீரை வணங்கி நன்றி தெரிவிப்பர். நதியை போற்றி வணங்கும் மரபு நாடு முழுவதும் இருப்பது போல் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதை அடுத்து ஆடிப்பெருக்கு விழாவின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஆடி மாதம் விவசாயம் தொடங்கும் காலம் என்பதுடன் ஆடி மாதத்தில்தான் தென்மேற்கு பருவமழை பெய்து விவசாயம் சிறக்கும் என்பது ஐதீகம். ஆடி பதினெட்டாம் நாளன்று பெருகி வரும் புது வெள்ளத்தை வணங்கினால் பயிர்கள் செழிக்கும் என்பதால் புதுவெள்ள நீரை வணங்கி தங்கள் உழவு பணிகளை தொடங்குவது வழக்கம். அதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதைத்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்று விவசாயிகள் கருதுகின்றனர். மேலும் ஆடி மாதத்தில் ஓரிரு முறை வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சினால் போதும், புரட்டாசியில் இருந்து தொடர்ச்சியாக கிடைக்கும் மழையின் உதவியால் பயிர் வளர்ந்துவிடும். எனவேதான் ஆடி பதினெட்டாம் தேதியன்று விதைகள் நன்றாக முளைக்கும் என்ற நம்பிக்கையின் காரணமாக காவிரி அன்னையை தெய்வமாக வணங்கி வரவேற்கும் விதத்தில் கொண்டாடுவதே ஆடிப்பெருக்கு திருவிழாவாகும். ஆடிப்பெருக்கு என்பது விவசாயத்தை தழைக்க செய்வதற்காக நடத்தப்படும் விழாவாகும். காவிரி நதி பெருகி வரும் நதி பகுதிகளில் விவசாயிகள் ஆடிப்பெருக்கு தினத்திற்கு முன்னதாகவே நவதானியங்களை சிறு சட்டியில் வைத்து வளர்த்து ஆடி பதினெட்டாம் நாளன்று காவிரி ஆற்றில் படித்துறைகளில் வைத்து வணங்கி சிறப்பு செய்து ஆற்றில் கலக்க விடுவார். அதை அடுத்து ஆற்றில் செல்லும் முளை பயிர்கள் எங்காவது கரையின் நிலப்பகுதிகளில் ஒதுங்கி நன்கு செழித்து வளரும். நாளை ஆடிப்பெருக்கு தினத்தன்று குடும்பத்தினர் அனைவருடனும் சேர்ந்து கொண்டாடினால் என்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு விழா தமிழகம் முழுவதும் காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஆடிப்பெருக்கன்று காவிரி ஆற்றின் படித்துறைகளில் காவிரிக்கு சிறப்பு செய்யும் விதமாக பெண்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றி வழிபடுவர். மேலும் காதோலை, கருகமணி, காப்பரிசி ஆகியவற்றுடன் புது மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் போன்றவைகளையும் படைப்பது உண்டு. நைவேத்தியமாக சித்திரான்னங்கள் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜை செய்வர். பூஜையில் வைத்த புதிய தாலி கயிற்றை சுமங்கலி பெண்கள் கழுத்தில் அணிந்து கொள்வதால் தாலி பாக்கியம் நிலைக்கும் என்பது நம்பிக்கை. கன்னி பெண்கள் காவிரி அன்னையை வேண்டி மஞ்சள் கயிறை அணிவதால் நல்ல கணவன் கிடைப்பான் என்பது ஐதீகம். இது போன்ற காரணங்களால் தான் காவிரி பாயும் இடம் மட்டுமல்லாது நதிக்கரைகள் முழுவதும் ஆடிப்பெருக்கு விழா சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. தமிழர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஆடிப்பெருக்கு விழா பற்றி இப்போது நாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.